இந்த கோவிலில் உள்ள பிரம்ம தீர்த்தத்துக்கு அருகில் உள்ள கிணற்றில்தான் கங்கை பெருகியதாக ஐதீகம். என்றும் 16 வயதுடன் சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தை சிவனாரிடம் இருந்து பெற்ற மார்க்கண்டேயர் கங்கை நீரால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய விரும்பினார். மார்க்கண்டேயரின் விருப்பத்தை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் அந்த கிணற்றில் கங்கையை வரவழைத்து அருள் புரித்தார் என்கின்றது தல வரலாறு. திருக்கடவூர் அமிர்த கடேஸ்வரர் அருளால் கங்கை சங்கமித்த தீர்த்த கிணறு என்பதால் இந்த கிணற்று நீர் அமிர்த கடேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கோவிலில் அருள் புரியும் பிரம்மபுரீஸ்வரருக்கு கூட இந்த கிணற்று நீர் கொண்டு அபிஷேகம் செய்வதில்லை. ஒருமுறை பாகுலேயன் என்ற மன்னன் ஒருவன் இங்குள்ள இறைவன் பிரம்மபுரீஸ்வரருக்கு கிணற்று நீர் கொண்டு அபிஷேகம் செய்தான். அப்போது திடீரென்று சிவலிங்கத்தின் உச்சியில் வெடிப்பு ஏற்பட்டது. அந்த தழும்பு இன்றும் சிவலிங்க திருமேனியில் காணப்படுகின்றது. எனவே திருக்கடவூர் மயானம் இறைவனுக்கு கூட இந்த கிணற்றில் நீரால் அபிஷேகம் கிடையாது. இந்த கிணற்று நீரில்தான் பங்குனி மாதம் அஸ்வினி நட்சத்திரம் அன்று கங்கை பெருகுவதாக ஐதீகம். அன்றைக்கு மட்டுமே பக்தர்கள் கிணற்று நீரை எடுத்து புனித நீராடலாம் என்கின்றனர். இந்த கோவிலில் இறைவன் மேற்கு நோக்கி திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். அம்பிகையின் திருநாமம் அருள்மிகு நிமல குசாம்பிகை. இந்த தலத்து இறைவனை வழிபட திருமண தடைகள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வருடத்துக்கு ஒரு முறை பங்குனி மாதம் வரும் அஸ்வினி நட்சத்திரத்து அன்று இந்த கோவிலுக்கு வந்து புனித நீராடி இறைவனையும் இறைவியையும் மனமுருக வழிபட்டால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். காசிக்கு சென்று கங்கையில் நீராடிய புண்ணியம் கிடைப்பதுடன் பித்ரு தோஷங்கள் உள்ளிட்ட சகல தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் முருகப்பெருமான் வில் அம்புடன் காட்சி அளிக்கிறார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். எனவே நடைபெறவிருக்கும் இந்த அற்புதமான புனித நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு புனித நீராடி இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு அனைத்து நலன்களையும் பெறலாம். அமைவிடம் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலின் கிழக்கு கோபுர வாயிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருக்கடவூர் மயானம் அருள்மிகு ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.